தித்திக்கும் தித்திக்கின்ற தீபாவளி, எத்திக்கும் பத்திக்கின்ற தீபாவளி.
வணக்கம் நேயர்களே. இன்றைய தீபத் திருநாளில் இயல் இசை நாடகம்னு வளர்த்த நம்ம முத்தமிழ் வளர்ந்த திரைத்துறை பிரபலத்தை தான் நாம் சந்திக்க போகிறோம். திரைத்துறை பிரபலம் இல்லாமல் தீபாவளி இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு நாம் எல்லா கொண்டாட்டங்களையும் திரை பிரபலங்களோட கொண்டாடுவது ஒரு அலாதியான சந்தோஷம்தான். அந்த வகையில் இசை திரைத்துறையில் இசையால் தன்னுடைய சாதனையை இல்லை இல்லை இசைக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த இசையை சுவாசித்து கொண்டிருக்கக்கூடிய இசையமைப்பாளர் சாகித்யா அவர்கள்தான் இன்னைக்கு நாம் ஆகாஷ்வாணி மதுரை வானவில் பண்பலை நூற்று மூன்று புள்ளி மூன்று வாயிலாக சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் இசையமைப்பாளர் சாகித்யா பேசுறேன்.
சினி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் மியூசிக்கை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம்? மியூசிக்குள்ளே போகிறதுக்கு என்ன காரணம்?
என்னுடைய ஊர் புதுவை. மியூசிக் இளையராஜா பாட்டை கேட்டதுனால தான் எனக்கு மியூசிக் கத்துக்க ஆர்வமே எனக்கு ஏற்பட்டது. அவருடைய முதல் படம் தான் எனக்கு இசையின் மேல் ஏற்பட்ட ஆர்வம். கர்நாடக சங்கீதம் சொல்லுவாங்க, அது திரு ஞானமணி, வெங்கடேசன், ஆல்பர்ட், சுவாமிதாஸ் இவங்ககிட்ட கத்துக்கினேன். இசையினுடைய ஈர்ப்பு அதிகமானதாக நாமளும் இசையமைக்கணும் படத்துல அப்படின்ற ஒரு ஆர்வத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு புதுவையை விட்டுட்டு சென்னைக்கு கிளம்பி வந்தேன். முதல் முதல் திரு சக்கரபாணி ஐயாட்ட கர்நாடக இசை படிச்சேன், மீண்டும் தொடர்ந்தேன். அதன் பிறகு வந்து அரசு இசைக்கல்லூரியில வாத்திய விசாரதா இசைக்கல்லூரியில படிச்சேன். படிச்சு பட்ட படிப்பு பெற்றேன். மேற்கு இசையும் படிச்சேன். எட்வின் சார்லி, வெங்கடேஷ், அப்துல் சதார் இந்த மாஸ்டர்ல நான் போய் இசை கத்துக்கினேன். நான் பூர்வமா படம் பண்ணேன். ஃபர்ஸ்ட் படமே தமிழக அரசு அவார்டு வாங்கின படம். அதுல வந்து பிரபல நடிகர்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. கத்தி கப்பல், இங்கு காதல் கற்றுத்தர படம், வெற்றிவேல் முருகன், அஞ்சி கோணன், நிறைய படம் கன்னட படம் எல்லாம் பண்ணிருக்கேன்.
மியூசிக் சொல்லி கொடுத்தவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கட்டாயம் உங்கள் மாணவர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜூனியர் மாணவர்கள் இப்போ யார் யார் இருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ணுற படங்கள், இசை டைரக்ட் பண்ணுற தயாரிப்புகளை பற்றி சொல்லுங்களேன்.
முப்பத்தைந்து ஆண்டுகள் இசை பள்ளி நடத்தினேன். அதுல எங்கிட்ட படிச்சவங்க கிங்ஸ்லி, சாம்தேவ், கல்யாண், வாசுதேவன், சிகாமணி, யுவராஜ், கவி, கீர்த்தி, ராஜேஷ் கண்ணன், இந்த மாதிரி பல பேர் என்கிட்ட மியூசிக் கத்துக்கினாங்க. திவாகர், அப்புறம் செல்வ நம்பி, திவாகர், செல்வ நம்பி இவங்க ரெண்டு பேரும் இசையமைப்பாளர். யாழ் வந்து கீபோர்ட் பிளேயர். கல்யாண் இன்னைக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ், ரஹ்மான், அனிருத் இந்த மாதிரி உள்ள பெரிய பிரபலங்கள்.